சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலேயே பாலியல் வன்முறை நடந்தது எப்படி? கைதான குற்றவாளிக்கு கைகால் உடைந்தது தற்செயலா அல்லது காவல்துறையின் அதிரடி நடவடிக்கையா? ஆடிக்காரில் வந்த அந்த மற்றொரு நபர் யார்? எஃப்ஐஆரை அவசர அவசரமாக பதிவேற்றியதற்கான காரணம் என்ன? பொது இடங்களில் ஒழுக்கமற்ற முறையில் நடந்து கொள்வதும் இதற்கு காரணமா? சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவில இருந்தும் பல்வேறு தரப்பட்ட மாணவர்கள் இங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. கடந்த 3 நாளைக்கு முன்னாடி நிகழ்ந்த ஒரு சம்பவம் ஒரு மிகவும் துயரமா மாறி இருக்கு. அது என்னன்னா, கன்னியாகுமரியை சேர்ந்த மாணவி ஒருவர் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல 2ஆம் ஆண்டு மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சுட்டு வராங்க. அவரோட காதலர் அதே காலேஜில் 3ஆம் ஆண்டு படிச்சுட்டு இருக்காரு. இப்ப இவங்க இருவரும் ஒரு தனிமையான சூழல்ல இரவு 8 மணிக்கு அதே சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலேயே பேசிட்டு இருந்திருக்காங்க. அது கொஞ்சம் புதர் நிறைந்த பகுதிகள், நாம அந்த சைடு போகும்போதே பார்த்திருப்போம். மிகவும் அடர்ந்த மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் அந்த கிண்டியிலிருந்து அடையாறு போகிற வரைக்கும் இருக்கும். ஒரு வகையில் நம்மளுக்கெல்லாம் சந்தோஷமா இருந்தால் கூட அந்த புதர் தான் இப்போ இந்த துயரமான ஒரு நிகழ்ச்சிக்கு காரணமாக இருந்திருக்கு. இப்படி அவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கும்போது சொல்லப்போனால் கொஞ்சம் நெருக்கமாக இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த சூழலில் அந்த இடத்துக்கு வந்த ஒரு நபர் அவங்கள ஒரு ஃபோட்டோ வீடியோ மாதிரி எடுத்து இதை வந்து நான் அவங்க பிரின்சிபல்கிட்ட காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக வேற விதமாலாம் பேசி அந்த நபரையும் அந்த பெண்ணையுமே தாக்கிட்டு அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காரு. பாலியல் வன்கொடுமை பண்ணும்போது மிகவும் கோரமான ஒரு சம்பவம் என்னன்னா, அந்த பெண் தனக்கு மாதவிடாயின்னு சொல்லியும் கூட அந்த நபர் வேறு வகையில உடலுறவு வச்சுக்க அப்படின்னு சொல்லி துன்புறுத்தியிருக்காரு, உடலுறவையும் நிகழ்த்தி இருக்காரு. இது ஒரு மிகவும் எப்படி சொல்றது, ஒரு மனித தன்மையற்ற செயல்னே சொல்லலாம். இந்த கற்பழிப்பு நடத்திட்டு அவர் எதுவுமே தெரியாதவர் போல அந்த சுவரேறி குதிச்சு வெளியே போயிட்டார். காவல்துறையில ஒரு கம்ப்ளைண்டும் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணும்போது ஒரு 3 மணி நேரம் கழிச்சு ஒருத்தர் கைது பண்றாங்க. அவர் கோட்டூர்புரத்தை சேர்ந்த ஞானசேகரன். இந்த ஞானசேகரன் யாரு அப்படின்னா, கோட்டூர்புரம் பக்கத்திலேயே வந்து சாலையோரமா ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கிறவர். இவரோட டெய்லி ரொட்டீனே என்ன தெரியுமாங்க, இரவு அந்த 6 மணி 7 மணிக்கு மேல பிரியாணி கடையை மூடினதுக்கு அப்புறமா அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ள போயிட்டு புதர் நிறைந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் நெருக்கமா இருக்கக்கூடியதெல்லாம் வீடியோ எடுத்து அவங்ககிட்ட பாலியல் சீண்டல் ஈடுபடுறதான். சொல்லப்போனா இவர் மேல ஒரு 15 வழக்குகள் இருக்கான். ஒரு சரித்திர குற்றவாளின்னு கூட சொல்றாங்க. அதுல வந்து சிலது வந்து திருட்டு, சிலது வழிப்பறி. சொல்லப்போனா சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல இதே மாதிரி ஒரு பாலியல் சீண்டல்ல இவர் 2011 ஈடுபட்டிருக்காரு. அதற்கான வழக்கும் போய்கிட்டு தான் இருக்கு. இப்படியான சூழல்ல அந்த பெண் தெரிவித்த அடையாளங்களை வச்சும் சிசிடிவி ஆதாரங்களை வச்சும் அறிவியல் பூர்வமான தரவுகளை பயன்படுத்தியும், அதாவது அந்த நேரத்துல அந்த இடத்துல யாரோட செல்போன் இருந்துச்சு அப்படின்றத வச்சு ட்ரேஸ் பண்ணி தான் ஞானசேகரை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஞானசேகரை கைது பண்ண போகும்போது அவர் காவல்துறைக்கு பயந்து தப்பியோட முயற்சித்ததாகவும் அதுல வந்து அவரோட இடது பக்க கையிலையும் கால்லையும் வந்து முறிவு ஏற்படுறதுக்காக சொல்றாங்க. சொல்லப்போனா இது போலீஸோட ஒரு ட்ரீட்மெண்ட் கூட சில இடங்கள்லாம் சொல்லுவாங்க, அதாவது நல்லா தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க.
நம்ம மெரினா பீச்லேயே வந்து கலங்கரை விளக்கத்திலிருந்து பட்டினப்பாக்கம் வரைக்கும் ஒரு காலத்தில் வந்து யாரும் அந்த சாலைகளை போகவே முடியாது. அதாவது லூப் ரோடுன்னு சொல்லுவாங்க. அப்படி போக முடியாத சமயத்தில் அந்த பாலியல் அத்துமீறல்கள் ஈடுபடுறவங்க, திருட்டு, வழிப்பறி பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்தையும் பிடிச்சி கைகால்களை உடைச்சு இப்போதான் அதனால தான் வந்து அங்கே ஒரு மாற்றம் ஏற்பட்டு இப்போ ஓரளவுக்கு மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் போலீஸோட ட்ரீட்மெண்ட்டாக கூட இது இருக்கலாம், இல்லை சொல்ல முடியாத அவர் தப்பிக்க முயன்று கூட அது இயற்கையாகவே கூட அடிபட்டிருக்கலாம். அந்த மாணவி கொடுத்த எஃப்ஐஆர் நகல் வந்து இந்த சூழலில் இணையதளங்கள்லாம் பரவுச்சு. அந்த எஃப்ஐஆர் நகல் எப்படி வெளியிடப்பட்டது? சொல்லப்போனால் இது வெளியிடவே கூடாத ஒரு நகல். அதாவது இந்த பாலியல் வன்கொடுமை, பாலியல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் அதோட நகல் வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சூழல்ல அந்த மாணவி குறித்த அனைத்து தகவலும் இருக்கக்கூடிய அந்த எஃப்ஐஆர் நகல் எப்படி வந்துச்சு அப்படின்ற ஒரு விசாரணையும் இப்போ போயிட்டு இருக்கு. சொல்லப்போனா அது எதிர்கட்சிகளோட ஒரு அழுத்தம் கூட சொல்றாங்க. எதிர்கட்சிகள் வந்து பல போராட்டங்களும் கூட இன்னைக்கு கூட பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எதிர்கட்சிகளோட அழுத்தம் தாங்காம அது வெளிவந்ததாகவும், அதாவது எதிர்கட்சிகள் அதை வெளிப்படுத்தியதாக கூட சொல்றாங்க. இப்போ அந்த எஃப்ஐஆர் காப்பில இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. அதாவது அந்த மாணவி அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆடிக்காரில இருந்து வந்த ஒரு நபர் எங்களை இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி பார்த்தா அந்த ஆடிக்காரில இருந்து அவர் தான் வந்தார் அப்படின்னா அவர் வந்து சுவரேறி குதித்ததா சொல்லப்படுது. இவர் சுவரேறி குதித்ததா இருந்தா அப்ப அந்த ஆடிக்காரை ஓட்டிட்டு வந்தது யாரு? திருப்பி அந்த ஆடிக்காரை எடுத்துட்டு போனது யாரு? அப்ப ஒருவேளை அந்த விஷயத்த ஞானசேகரனே பண்ணாம, ஏன்னா அந்த பெண் வந்து இரவு நேரன்றதுனால பெருசா அடையாளங்கள் தெரியல, அவரோட முகம் எனக்கு தெரியலன்னு சொல்றாங்க. இப்ப இந்த சூழல்ல ஒருவேளை ஞானசேகரன் இல்லாம வேறொரு நபரா இருந்து அந்த வேறொரு நபருக்கு பதிலா ஞானசேகர் மாட்டி விடப்பட்டிருக்காரா அப்படின்ற ஒரு யோசனையும் போயிட்டு இருக்கு. இல்ல இருவரும் சேர்ந்து பண்ணிட்டு அதில் ஞானசேகரனை மட்டும் கோர்த்து விட்டுட்டு பெரிய தலைகள் தப்பிச்சு கொண்டதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நம்ம படங்களை பார்க்கறதா இருக்கட்டும், ரியாலிட்டியாவே இருக்கட்டும், பெரிய தலைகள் எப்போதும் சில சம்பவங்களை செஞ்சுட்டு அதுக்கு பதிலாக தனக்கு கீழே இருக்க இல்லை அது கூட உடன்பட்டு இருக்க வேற யாரையாவது காட்டி கொடுத்துட்டு தாங்க விளைவிக்கிறதும், இல்லை உனக்கு நான் ஏதாச்சும் காம்பன்சேட் பண்றேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கைகள் செய்யறதையும் நம்ம ரியாலிட்டி வாழ்க்கையிலும் பார்க்கறதால இந்த குழப்பம் இப்ப நேர்ந்திருக்கு. எதிர்கட்சிகள் இந்த விஷயத்தை பயன்படுத்தி அரசியல் செய்யறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. சொல்லப்போனா இந்த மாதிரியான அரசியலும் போராட்டமும் கூட இப்ப முக்கியம்தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு போராட்டம் நடந்தாதான் அது தமிழ்நாடு அளவுல போகும். இல்லைன்னா எல்லா இடத்துலையும் நடக்கிற மாதிரி ஒரு சாதாரண ஒரு பாலியல் வன்முறையா அது மாற்றப்படக்கூடும். அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு ரொம்ப சிசிடிவி கண்காணிப்புல இருக்கட்டும், பாதுகாப்பு காவலர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நடந்த இந்த பாலியல் அத்துமீறல், இந்த பாலியல் வன்முறைன்றது ரொம்ப ரொம்ப கண்டிக்கப்பட வேண்டியது. அதனால இது மாதிரியான போராட்டங்கள் வரும்போதுதான் அந்த விஷயத்தை எப்படி முன்னெச்சரிக்கையா தடுப்பது, அதாவது நடந்ததுக்கு அப்புறம் அதை சரி கட்டுறது வேறங்க, அதுக்கு முன்னாடியே அதை நடக்காம எப்படி பாத்துக்கிறது, இது மாதிரியான ஒரு குற்ற பின்னணி இல்லாம எப்படி நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்றதுக்கான சட்டம் இயற்றப்பட வேண்டும். சொல்ல போனா சில இடங்கள்ல இப்ப சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்படவில்லையோ அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கே எழுது. ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட ஒரு நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னாடி ஒரு கொலை நடந்தது.
இப்ப இங்க ஒரு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே கற்பழிப்பு. அதனால இந்த மாதிரி விஷயங்களை வெறும் அரசியலா மட்டும் பார்க்காம அதுக்கு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்து புதிய சட்டங்கள் இயற்றி தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த சம்பவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்க வைக்கணும்னு நான் இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். அதே நேரத்துல இந்த மாதிரியான வழக்குகள்லாம் விரைவில் விசாரிக்கப்பட்டு சரியான நபர்களுக்கு நீதி கிடைக்கணும். இதுல வந்து யாரும் நிரபராதிகளும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. ஏன்னா அழுத்தம் காரணமாக சில நேரங்களில் தவறுகள் நடக்கக்கூடும். அந்த தவறுகளை நடக்க விடாம நீதிமன்றமா இருக்கட்டும் அரசாங்கமா இருக்கட்டும் ரெண்டு பேருமே ரொம்பவே கவனிப்பா பார்க்கணும். அதே நேரத்துல இந்த விஷயத்தை இன்னொரு விஷயம் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இந்த ஞானசேகரனோட போனை பார்க்கும்போது பல காதலர்கள் நெருக்கமா இருந்த வீடியோக்கள் மாட்டியிருக்கு. பொது இடங்கள்ல, அதுவும் சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலேயே இந்த புதர் நிறைந்த இடங்கள்லயே இது மாதிரியான காதலர்கள் நெருக்கமா இருக்குதுன்றது ரொம்பவே ஒரு தவறு இல்லைங்களா? ஏன்னா இதை தான் அவர் ஃபர்ஸ்ட் காரணமா காட்டி இதை வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணி அதுக்கப்புறமா தாக்கி இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது மாதிரி இப்ப மட்டும் இல்ல, முன்னாடி கூட நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை அண்ணா பல்கலைக்கழக மாணவி, முன்னாள் மாணவி ஒருத்தவங்களும் சொல்லியிருக்காங்க. இப்ப பொது இடங்கள் நம்மளே பார்க்கிறோம், நிறைய பூங்காக்களா இருக்கட்டும் கடற்கரைகளா இருக்கட்டும், அங்க வந்து யார் இருக்காங்க, குழந்தைகள் இருக்கு, பெற்றோர்கள் இருக்காங்க, எந்த கவலையும் கிடையாது. பலர் யார் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நாங்க கொஞ்சம் சபலப்பட்டு சலனமா தான் இருப்போம், இது எங்களுடைய நெருக்கத்துக்கானது, இது எங்களுக்கான உரிமைன்ற மாதிரி சில காதலர்களா இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும் கீழ்த்தரமா நடந்துக்கிறதுனால இது ஒரு சமூகத்திலேயே ஒரு சுற்றுச்சூழல் ஒரு எரன்னு கூட நான் சொல்லுவேன். இது வந்து சொல்லப்போனா நாகரிகம் கிடையாது, இது ஒரு அநாகரிகம். இது மாதிரியான இது நடக்கும்போது அவங்க குற்றத்திலேயே உடன்படுறதுனால நம்மளுக்கு பிரச்சனை வருன்றதுனால நிறைய பேர் நிறைய இடங்கள்ல உடன்பட்டு போறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அதனால பொது இடங்கள்ல இது மாதிரி நடந்துக்கிற காதலர்கள் முதல்ல திருந்தணும். இன்னொரு கண்ணு நம்ம பார்த்துட்டு இருக்கு, அது எப்படி வேணா மாறும் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி நீங்க என்ன சொன்னாலும் நாங்க அப்படிதான் இருப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தா காவல்துறை அவங்க மேல அநாகரிகமா நடந்துக்கிறாங்க பொது இடங்கள்னு வழக்கு தொடர்ந்தாதான் இது மாதிரியான விஷயங்களை தடுக்க முடியும். ஏன் அப்படி சொல்றேன்னா, சில நேரங்கள்ல இது மாதிரியான குளறுபடிகள் இருக்கும்போது தவறுகள் அளவுக்கு அதிகமாகவே நடக்குது. அதனாலதான் சொல்றேன். ஸோ பொது இடங்கள்ல இந்த கண்ணியமற்ற முறையில நடந்துக்கிறது தவறு. அதே நேரத்துல ஞானசேகரன் குற்றவாளியாக இருந்தால் அவருக்கு மிக மிக கடுமையான தண்டனை அளிக்கப்பட்டால்தான் அதை பார்ப்பவர்களுக்கு ஒரு பயம் வரும். இல்லை என்றால் ஒரு கண்துடைப்பு சம்பவமா போயிடும். அதை பார்க்கறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு கீழ்த்தரமான புத்தி கூட வர வாய்ப்பு உண்டு. இந்த விஷயத்துல வேற யாரும் சம்மந்தப்பட்டிருப்பார்களா, இல்ல இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள் நடைபெறதுக்கு வேற என்னெல்லாம் காரணங்கள் இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
Hi Abba.